தமிழ்நாட்டில் இருக்க ரொம்ப ரொம்ப முக்கியமான அம்மன் கோவில்களை நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க தெரிஞ்சுக்கோங்க. விழுப்புரத்துல வந்து மேல்மலையனூர் அம்மன் கோவில் இருக்கு. இது வந்து இந்த கோயில் வந்து பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலாக சொல்லப்படுது. கன்னியாகுமரியில் வந்து கோலங்கோடு அம்மன் கோவில்னு ஒன்று இருக்கு. ஸோ ஒரு பகவதி அம்மன் கோவில். இந்த கோயில் வந்து யாரால கரெக்டாக கட்ட ஆரம்பிக்கப்பட்ட கோயில்னு தெரியல, ஆனால் நிறைய மன்னர்கள் புதுப்பிச்சிருக்காங்க. அடுத்தது வந்து கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில். இது வந்து பரசுராமரால கட்டப்பட்ட கோவிலாக சொல்லப்படுது. அடுத்தது வந்து பண்ணாரி அம்மன் கோவில். இது வந்து ஈரோட்டில் இருக்கு. கோயில் வந்து முழுமையாக வந்து முத்துராமலிங்க சேதுபதி அப்படிங்கிறவரால கட்டி முடிக்கப்படுது. கோயம்புத்தூர்ல வந்து பொள்ளாச்சி மாசாணி அம்மன் கோவில். இந்த கோயிலை வந்து யார் கட்டினாங்கன்னு சொல்லிட்டு ஒரு முழு தகவல் கிடைக்கல. புன்னைநல்லூர் மாரியம்மன். ஸோ இது வந்து தஞ்சாவூர்ல இருக்கு. இது வந்து மராத்தா காலத்தில் கட்டப்பட்ட கோவிலா இருக்கு. இது வந்து சமயபுரம் திருச்சியில் இருக்கு. இது வந்து இரண்டாம் விஜயராய சக்கரவர்த்தியால் கட்டப்பட்ட கோவிலா இருக்கு. இது வந்து பல்லவர்களால் கட்டப்பட்ட காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில். குலசேகர பாண்டியனால கட்ட ஆரம்பிக்கப்பட்ட மீனாட்சி அம்மன் கோவில் ஃப்ரம் மதுரை.